Hi everyone, welcome back to Banu Samee Kitchen. நாம் இன்னைக்கு அடிக்கிற வெயிலுக்கு ஒரு சூப்பரான ஸ்வீட் இளநீர் halwa எப்படி செய்யலாம் தாங்க பார்க்க போகிறோம். இதை வீட்டில் நீங்கள் செஞ்சு கொடுங்க, அந்த அளவுக்கு பாராட்டி தள்ளுவாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இளநீரில் தான் செஞ்சீங்கன்னு சொன்னால் நம்பவும் மாட்டாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நாம் சர்க்கரையை அரைச்சிக்கலாங்க. ஒரு 200லேருந்து 250 கிராம் அளவுக்கு சர்க்கரையை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பொடியாக அரைச்சி எடுத்து ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் 3 கப் அளவுக்கு இளநீருடைய தண்ணி சேர்த்துக்கோங்க. 3 கப்புனா ஒரு 2 பெரிய இளநீ இல்லைனா 3 மீடியம் சைஸ் இளநீ கரெக்டாக இருக்கும். எந்த கப்பில் நீங்கள் அளந்தீங்களோ அதே கப்பு தான் கடைசி வரைக்கும் யூஸ் பண்ணணும். இதில் ஒரு 100 கிராம் அளவுக்கு கார்ன்ஃப்ளோர் மாவு சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளோர் மாவை இந்த மாதிரி ஜலிச்சு சேர்த்துக்கோங்க. சப்போஸ் உள்ள வண்டு ஏதாவது இருக்கும், அதனால தான் நான் ஜலிச்சிக்கிறேன். உங்களுக்கு க்ளீனாக இருந்தால் இதை நீங்கள் பண்ண வேண்டாம். இப்போ நாம் முட்டை அடிக்கிற விஸ்குலேயோ இல்லைனா குழிக்கரண்டியை வச்சு இந்த மாவை நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கூட அதில் கட்டிகள் இல்லாமல் கலந்துக்கோங்க. அடுத்து நாம் அரைச்சி வச்சிருந்த சர்க்கரையும் இதில் சேர்த்துட்டு மறுபடியும் இதை நல்லா கைவிடாமல் கரைச்சிக்கோங்க. நாம் சர்க்கரையை இதில் டேரெக்டாக சேர்க்கும் போது நம்ம halwa சீக்கிரம் செஞ்சு முடிச்சிடலாம். அதனால தான் நம்ம பொடிச்சிட்டு இதில் சர்க்கரையை சேர்க்குறோம். சர்க்கரையை பொடிக்காமல் சேர்க்காதீங்க. மிக்சி ஜாரில் பொடிச்சிட்டு நல்லா சேர்த்துக்கோங்க. இதை ஒரு பக்கமாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. நான்ஸ்டிக் பேன் இல்லைனா ஏதாவது ஒரு கடாயை எடுத்துகிட்டு இதில் ஃபஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அடுப்பு தீயை ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம கரைச்சி வச்சிருந்த கார்ன்ஃப்ளோர் மாவை இதில் சேர்த்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு இதை கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அது கட்டி ஆகிட்டே வருங்க. ஹை ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் நீங்கள் இந்த மாதிரி கலந்துக்கிட்டே இருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே பாருங்கள், கட்டிகள் மாதிரி வருது பாருங்கள். முட்டை அடிக்கிற விஸ்கை வச்சே கலந்துக்கோங்க, ஏன்னா அப்போ தான் சீக்கிரம் கலக்க முடியும். இந்த மாதிரி கட்டிகள் மாதிரி வரும்போது இப்போது இந்த முட்டை அடிக்கிற விஸ்கை எடுத்துகிட்டு ஏதாவது ஒரு கரண்டியை வச்சு இந்த மாதிரி கைவிடாமல் 2 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே கலந்துக்கோங்க. இதுக்கப்புறம் அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் தாங்க இருக்கணும். இது எக்ஸாக்டாக செஞ்சு முடிக்கிறதுக்கு ஒரு 20 நிமிஷம் எடுக்கோங்க. கைவிடாமல் 2 நிமிஷம் கலந்திங்கன்னா இந்த ஸ்டேஜில் தாங்க இருக்கும். பாருங்கள், எல்லாமே நல்லா சுருண்டு வந்துடுச்சு. இப்போ நாம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. டோட்டல் நெய் பார்த்தீங்கன்னா இதுக்கு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் தேவைப்படும். ஃபஸ்ட்டு நம்ம 2 டேபிள் ஸ்பூன் ஆல்ரெடி சேர்த்துட்டோம். இப்போ இருக்கிற 2 டேபிள் ஸ்பூனை சேர்த்துட்டேன். கைவிடாமல் மறுபடியும் 2 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே கலந்துக்கோங்க. அந்த நெய் வந்து அந்த கார்ன்ஃப்ளோரில் நல்லா உறிஞ்சணுங்க. அந்த அளவுக்கு இதை நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். கைவிடாமல் கிண்டணுங்க. ஹல்வானாலே அதுதான். இந்த அளவுக்கு திக்கானதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க.
நம்ம நறுக்கி வச்சிருந்த பிஸ்தா பருப்பை சேர்த்துக்கோங்க. நீங்கள் பிஸ்தா பருப்புக்கு பதில் எந்த நட்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். கடைசியாக இருந்த 1 டேபிள் ஸ்பூன் நெய்யும் சேர்த்துட்டேன். மறுபடியும் இதை 2 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே கைவிடாமல் கிண்டுங்க. கைவிடாமல் கிண்டுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். பாருங்கள், இது நல்லா இந்த மாதிரி திக்காயிட்டே வருங்க. கையில் வந்து நீங்கள் எடுத்து உருட்டி பார்த்தீங்கன்னா பால் மாதிரி வரணும். அப்போ தான் கரெக்டான பக்குவத்தில் இருக்குன்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னா கடாயிலேருந்து அப்படியே ஒட்டாமல் வரணுங்க. அதுதான் கரெக்டான பதம். இப்போ கடைசியாக இதில் நம்ம இளநீர் வாங்கியிருப்போம் பார்த்தீங்களா, அதில் தேங்காய் இருக்கும். அந்த தேங்காவை தூர போடாமல் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நார்மல் தேங்காய் சேர்க்கலைங்க, நம்ம இளநீரில் வந்த தேங்காவை தான் சின்ன சின்னதாக நறுக்கி இதில் சேர்த்துருக்கேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தேங்காவை சேர்த்துட்டு கடைசியாக ஒரு நிமிஷம் மட்டும் இதை நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுருங்க. பேனில் வந்து ஒட்டாமல் வரணுங்க. பாருங்கள், இதுதான் கரெக்டு கன்சிஸ்டன்சி. கொஞ்சமாக கையில் எடுத்து உருட்டி பாருங்கள், பால் மாதிரி வரணும். அது சீக்கிரமாகவே செட் ஆகிடுங்க. இப்போ அடுப்பை அணைச்சிட்டு பிளேட்டில் கொஞ்சமாக நெய் தடவிக்கோங்க. நம்ம எடுத்து வச்சிருந்த halwa வை சூடாகவே இதில் கொட்டிடுங்க. அப்போ தான் சீக்கிரமாகவே செட் ஆகும். கொட்டிட்டு ஒரு கரண்டியை வச்சு நெய் ஊற்றுனீங்க பார்த்தீங்களா, அதே கரண்டியை வச்சு நல்லா இதை லெவல் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் அந்த கரண்டியில் வந்து halwa ஒட்டாது. இது கொஞ்ச நேரத்துலேயே செட் ஆகிடுங்க. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துலேயே இது செட் ஆகிடும். இந்த மாதிரி அழகாக லெவல் பண்ணி விட்டேன். இதை கம்ப்ளீட்டாக ஆற விட்டுருங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம பார்ப்போம். எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துலேயே நல்லா செட் ஆகிடுச்சு. சைடு கார்னர்ஸில் கத்தியை வச்சு இந்த மாதிரி எடுத்து விட்டு தட்டை இப்படி திருப்பி போட்டிங்கன்னா halwa அழகாக விழும். இதை நீங்கள் அப்படியே கிளாஸ் ஜெல்லி மாதிரி இருக்குங்க. அந்த இளநீரோடைய டேஸ்ட்டு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இதை செஞ்சு பாருங்கள். நீங்கள் கமெண்ட்ஸில் வந்து என்னை பாராட்டுவீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதே அளவுகளோடு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இது சூப்பராகவே வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.